வேற ஒண்ணும்
பெட்ரோல், டீசல்,கேஸ் விலை உயர்வை கண்டித்து தி.மு.க.வினர் சைக்கிள் பேரணி சென்றனர்.
நீங்க சந்தோஷமா வந்துட்டு போகணும்.
திருக்காட்டுப்பள்ளி பேருந்து நிலையத்தில் இருந்து தி.மு.க.
நீங்க
வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கல்லணை செல்லக்கண்ணு தலைமையில் பெட்ரோல், டீசல்,கேஸ் விலை உயர்வை கண்டித்து பத்து கிலோ மீட்டர் தூரத்திற்கு சைக்கிள் பேரணியாக சென்றனர்.
இப்போ நான் அது எல்லாத்துக்கும் யார் ஏன்னா
இதில் திருக்காட்டுப்பள்ளி நகர செயலாளர் ஜெயராமன், மாவட்ட பிரதிநிதிகள் பூண்டி ராமதாஸ், அறிவுடை நம்பி, செங்குட்டுவன், கோவிந்தன், அண்ணாதுரை, பொருளாளர் ஜெயசீலன், இலக்கிய அணி அமைப்பாளர் கோவிந்தராஜன், ராஜகிரி ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் கழக முன்னோடிகள், மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
அதுதான் நாங்களும்.
இந்த சைக்கிள் பேரணி பல கிராமங்கள் வழியாக சென்று பின்பு திருக்காட்டுப்பள்ளி பேருந்து நிலையத்தை வந்தடைந்தது.
நல்லபடியா பண்ணுங்க. ஆமா, இல்ல நீங்க அதானே சொன்னீங்க, நீங்க ஜான்வரிக்கு மேலதானே சொன்னீங்க ஃப்ரீ ஆயிட்டு, அதனாலதான் நானும் ஓகேன்னு. ஆ அதே தான் அதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க சந்தோஷமா வாங்க, சந்தோஷமா போங்க. இன்னொன்னு இதுவும் நான் உங்களுக்கு கேட்டு சொல்லிடுறேன், எந்தெந்த கோயிலுக்கு யார் யாருங்கிறதையும் உங்களுக்கு ஃபோன் நம்பரோட உங்களுக்கு.